அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து நிபுணர் துரைசாமி. பல நண்பர்களை சொல்லியிருக்கிறாங்க, அதாவது வாஸ்து எப்படி வேலை செய்யும், அது நீங்கள் வந்து சொல்கிறீங்களே, பொதுவாக என்ன சொல்கிறீங்கன்னா, ஒரு இடம்தான் ஒரு மனிதனை வந்து மாற்றக்கூடிய சக்தி இருக்குதுன்னு சொல்கிறீங்களே, அது எப்படி உண்மை, அதை நிரூபிக்க முடியுமான்னு என்கிட்ட கேட்டார். நான் அவர்கிட்ட சொன்ன பதில் தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்னென்னா, இப்போ நம்ம வந்து நல்ல மனிதராக இருக்கிறோம். அப்போ நம்ம ரோட்டில் வந்து நம்ம கார்லேயோ பைக்லையோ போயிட்டுருக்கும் பொழுது அந்த அந்த வழியாக ஏதாவது ஆடு கீடு கிராஸ் பண்ணி ஏதோ போகிறப்ப ஏதோ லாரியோ பஸ்ஸோ மோதி அந்த ஆடு இறந்து போகிறப்ப நம்முடைய மனது என்ன நினைக்கும்? இது பாவம், ஆடு வந்து இப்படி இடிச்சு போயிட்டானே படுபாவி, அவன் நல்லா இருப்பானா, அவன் கெட்டு போயிடுவான்னு சொல்லி நம்ம சாபம் கொடுப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஆட்டை அதாவது அதை ரத்தம் அதாவது ரத்தம் போயிட்டுருக்கப்ப நம்ம பார்த்து ரொம்ப வருத்தப்படுவோம். கண்ணீர் நம்ம கூட ஒரு சொட்டு கண்ணீர் நம்ம கண்ண கண்ணுலேருந்து வரும். ஏன்னா அந்த ம மனநிலை நம்மளுக்கு நிச்சயமாக நடக்கும். ஏன்னா அந்த சைடு நம்ம ரோட்டில் போகிறப்ப அந்த மாதிரி சம்பவம் நடக்கும் பார்க்கும்பொழுது நமக்கு அந்த ஒரு துயரமான சம்பவம், அதாவது மனசு வந்து வலிக்கும். அதே நான் அதே நாம் கசாப்பு கடைக்கு போய் கறி வெட்டுவாங்க, அந்த ஆடு வெட்டுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கடைக்கு போய் அவங்க என்ன பார்ப்பாங்கன்னா, அவங்க வாங்கக்கூடிய அந்த மாமிசத்துக்கு, அதாவது கறிக்குன்னு சொல்லுவோம், கறின்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா அந்த கடைக்காரர்ட்ட கேட்பாங்க என்னென்னா, சார் நீங்கள் வந்து நல்லா அந்த ஈரலை கொடுங்க சார், கொஞ்சம் கொழுப்பு கொடுங்க சார், நெஞ்செலும்பு கொடுங்க சார் இப்படின்னு அப்படியே ஆசைப்பட்டு கேட்பாங்க. அந்த கடைக்காரரும் அதை எடுத்து போட்டாங்கன்னா ரொம்ப மன மகிழ்ச்சி சந்தோஷப்படுவாங்க வாங்குறவங்க. ஆஹா நம்மளுக்கு கிடச்சிருச்சு இன்றைக்கி, நல்லா ஈரல் கிடச்சிருச்சு, நல்லா கொழுப்பு கிடச்சிருச்சு, நெஞ்சுக்கறி கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப மன மகிழ்ச்சி அடைவாங்க. இதான் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு இடத்துல ரோட்டில் அடிப்பட்ட ஆடு கண்டு மனம் வருத்தப்படும் நாம் அதே கசாப்பு கடைக்கு போய் இருக்கும்போது மனசு சந்தோஷ சந்தோஷப்படுது. அந்த கறி வாங்கி நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளுக்கு செஞ்சு கொடுத்தா சந்தோஷப்படுது நம்ம உடம்பு, அதாவது மனசு சந்தோஷப்படுது. ஏன் இப்படி, என்ன காரணம்? ஒரே மனது தான். அங்கே வருத்தக்கூடிய மனது இங்கே ஏன் வந்து சந்தோஷப்படுது? ஏன்னா இருக்கிற இடம் அப்படி. அந்த கசாப்பு கடையில் என்னென்ன, அந்த கசாப்பு கடை சுற்றி, அதாவது அந்த கறிக்கடை சுற்றி என்ன மனநிலை இருக்குதோ, அந்த கசாப்பு கடை வந்து அந்த கறியை, அதாவது ஆட்டை வெட்டுறாரோ, அந்த மாட்டை வெட்டுறாரோ, மற்ற உயிரினங்களை வெட்டுறாரோ, அதோட மனநிலை என்னென்னா அவருக்கு தேவை தொழில் வியாபாரம், அவருக்கு அந்த பணம் வந்தால் சந்தோஷம், அதுதான் அவருடைய மனநிலை. அப்போ நம்மளுக்கு அது கிடைச்சா சந்தோஷம் சொல்லி அந்த மனநிலைக்கு அந்த இடம் கொண்டு போயிடுது.
இதே வீட்டில் ப வீட்டில் நம்ம பக்கத்தில் இந்த மாதிரி அடிபட்டு சம்பவம் நடந்துச்சுன்னா நம்ம மனசு வந்து சந்தோஷப்படாது. அப்போ நம்ம இருக்கிற இடம்தான், நம்ம சுற்றி இருக்கிற இடம்தான் நம்ம சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்கும் ஒரே காரணம். அதனால் நாம் வசிக்கக்கூடிய இடம் வந்து அற்புதமான நல்ல இடத்துல நம்ம வசித்தோம்னா உங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து மன மகிழ்ச்சியான நிம்மதியான நிறைவான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. கசாப்பு கடையில் போனால் என்னென்ன மனசு எப்படி நினைக்கிது, மற்ற இடத்துல எங்கே நினைக்கிது, நீங்களே யோசித்து பாருங்கள். மேலும் பல நல்ல தகவல் தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.